இந்த இம்மானுவேல் சேகர் படுகொலை அங்கதான் முதன் முதல்ல அரசியலாக்கப்பட்டுச்சு. அதற்கு பின்பாகத்தான் அந்த எந்த இடத்துக்கு போனாலும் இம்மானுவேல் சேகரன் அவருடைய படுகொலையை சம்பந்தப்படுத்தி முத்துராமலிங்க தேவரை உயர்வாக பேசி மக்களை முக்குலத்தோர் சமுதாயத்தை கவர வேண்டும் என்பதற்காக திராவிடம் திக கூட்டங்கள் அன்னைக்கு பொதுக்கூட்டங்களை நடத்துகின்ற பொழுது அவர் அரை மணி நேரம் முத்துராமலிங்க தேவரை பற்றி பேசையில இவர் ஐயா இம்மானுவேல் சேகர் பேரையும் அவங்க சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருந்தாங்க. இந்த மோட்டிவேஷனை வளர்த்ததே திராவிட முன்னேற்ற கழகம் தான். அது இப்ப வரைக்கும் அதுல கொஞ்சம் கூட மாறாமல் இந்த ரெண்டு சமுதாயத்தையும் சேர விடாம வச்சிருக்காங்க.
சரி,
அதுதான் நிதர்சனமான உண்மை.
அதுக்கும் இப்ப செந்தில் மல்லர் பேசுனதுக்கும் என்ன சார் சம்பந்தம்?
இப்ப செந்தில் மலர் ஏன் பேசுறாரு? இத்தனை ஆண்டுகளா பேசாதவர் ஒரு நல்லிணக்க தேவர் தேவேந்திரர் ஒற்றுமை, மறவர் தேவேந்திர குலம் ஒற்றுமை இவரெல்லாம் பேசினவர் ஏன் இப்படி திடீர்னு மாறுறாருன்னா ஒரு வியப்பா இருக்கு. ஏன்னு கேட்டா இன்னைக்கு அரசியல் காழ்ப்புணர்ச்சிகள் என்பது, அரசியல் மாற்றங்கள் என்பது.